Welcome to Devi Cafe. இன்றைக்கி நம்ம வந்து கார்த்திகை ஸ்பெஷல் தளிகை பண்ண பார்க்க போகிறோம். வந்து வெண்டைக்காய் அரைச்சி விட்ட சாம்பார், பீன்ஸ் பருப்பு சீலி சாதம் சாத்துந்து வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி கார்த்திகை ஸ்பெஷல் தளிகை. இது எப்படி செய்து பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து Karthigai deepam. இன்றைக்கி வந்து நம்ம வந்து வெண்டைக்காய் சா அரைச்சி விட்ட வெண்டைக்காய் சாம்பாரும் பீன்ஸ் பருப்பு சீலி தான் பா பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஸ்டவ்வில் வந்து வெங்கல பானை போட்டிருக்கேன். அந்த வெங்கல பானையில் வந்து நான் ஒரு கால் கப்பு துவரம் பருப்பு எடுத்துன்னு இருக்கேன். உங்கள் ஃபேமிலிக்கு ஏற்றா போல் நீங்கள் பருப்பு எடுத்துக்கோங்க. அதை நான் பருப்பு சேர்த்துன்றேன். நான் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக ஜலம் விட்டுக்கிறேன். அது பருப்பு வேகிற அளவுக்கு நீங்கள் ஜலம் விட்டுக்கோங்க. இப்போ நான் ஜலம் விட்டேன்னா இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் பருப்பும் ஜலமும் சேர்த்துட்டேன். இதில் கொஞ்சமாக நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துப்போம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா வந்து நம்ம க வேக விட்டுக்கலாம். நம்ம மூடியெலாம் எதுவும் போட தேவையில்ல, அப்படியே வேக விட்டுக்கலாம். நம்ம வெண்டைக்காய் சாம்பாருக்கு நான் வந்து புளி வந்து கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ இது ஊறட்டும். பருப்பும் பா வெங்காய பாத்திரத்தில் போட்டிருக்கேன், அது வேகட்டும். இப்போ நம்ம அரைச்சி அரைச்சி விட்ட வெண்டைக்காய் சாம்பாருக்கு நம்ம வந்து பொருளாக சில வ வறுத்து அரைக்கணும். அதுக்கு நான் வந்து ஸ்டவ்வில் பேன் போட்டிருக்கேன். கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பருப்பு இந்த அளவுக்கு போதும். நான் கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் சே சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு எடுத்துட்டுருக்கேன். கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேன். மேலே ஒரு டீஸ்பூன் தனியா தனியா சேர்த்துன்றேன். ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம், இந்த வெந்தய வெந்தயத்தையும் சேர்த்துறேன். சேர்த்து இதெல்லாம் நல்லா சவக்காக வறுத்து வறுத்துக்கணும். இப்போ நான் வந்து மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு மூணு மிளகாய் சேர்த்துக்கிறேன் நான். இதில் வந்து நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் எடுத்துன்னு இருக்கேன். இப்போ தேங்காயில் சேர்க்க போகிறதுல ஒரு பருப்பு மட்டும்தான் வறுத்துக்கலாம். நம்ம அரைக்கும் போது சேர்த்துக்கலாம் நம்ம தேங்காயை. இப்போ இது வந்து கலர் மாறிடுச்சு, பருப்பும் கலர் மாறிடுச்சு, ம மிளகாயும் கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை ஆற வச்சு மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். நான் அரைக்கும் போது காட்டுறேன். இப்போ சாம்பாருக்கு வந்து நம்ம வறுத்து பார்த்திங்களா, கடலப்பருப்பு, தனியா, வெந்தயம், காஞ்ச மிளகான்னு சொல் சொல்லிட்டு நல்லா கலர் மாதிரி வறுத்துருக்கோம். அது நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ தேங்காய், இந்த தேங்காய் சில்லு இதை சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக தண்ணி கொட்டி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. நான் வெங்காய பானையிலே பண்ணுறேன் நான். இல்லை கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன் கொஞ்சம் அப்புறம் நம்ம எண்ணெய் காஞ்சிடுச்சு. நான் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன்.
இப்போ க கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது வெண்டைக்காயை சேர்த்துறேன். வெங்காயம் சேர்த்து நல்லா வெண்டைக்காய் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வேணால் நம்ம புளியை கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த புளி சாதத்தை இந்த வெண்டைக்காயை கூட சேர்த்துருவோம். நம்ம வெண்டைக்காய் வதங்கின பேருக்கு புளி சாதத்தை சேருங்க. இப்போ புளி சாதத்தை சேர்த்துனா நல்லா கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ இதோட தேவையான உப்பு நம்ம சேர்த்துடுவோம். சேர்த்துட்டு நான் சாம்பார் பொடி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துன்னு இருக்கேன். அந்த சாம்பார் பொடி இதில் சேர்த்துட்டேன் நான். நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் நம்ம சேர்த்துருவோம். இந்த குழம்புல சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிட்டு கொ கொதிக்கிட்டு கொதித்த பிறகு நம்ம பருப்பு சேர்த்துப்போம். நம்ம பாருங்க, பருப்பு நல்லா வெந்துடுத்துங்க. நம்ம பித்தளை பாத்திரத்தில் போட்டது பருப்பு போட்டு எவ்வளோ நல்லா வெந்துடுத்து பாருங்கள். குழைய வந்துடுத்து. இப்போ இந்த பருப்பு குழம்புல சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ வந்து இப்போ நம்ம அரைச்சி கொட்டின இப்போ பேஸ்ட்டு கொட்டிட்டு ஒரு பத்து நிமிஷமாக கொதிக்க விட்டுருக்கோம். கொதிக்க விட்ட பிறகு இந்த பருப்பை நம்ம இதை சேர்த்துட்டுருவோம். நம்ம பாருங்கள், பருப்பு சேர்த்து நம்ம கையில் நல்லா கரண்டியை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த பருப்பு சேர்த்த பிறகு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் வந்து கொத்தமல்லி சேர்த்துன்றேன். கொத்தமல்லி சேர்த்து சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். பத்து நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா குழம்பு கொதிச்சுட்டு இப்போ போகிறோம். நல்லா திக்னஸ் காட்டுறேன் நான். இந்த திக்னஸ் போதும். இன்னும் உங்களுக்கு போக போக கெட்டியாகிடும் உங்களுக்கு. அதனால் நம்ம இப்போ இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணும்னா தாடாக இருக்கும். இந்த கொ இந்த வெங்கல பாத்திரத்தில் இந்த குழம்பு பண்ணி பாருங்க, நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். பீன்ஸ் வேக வைக்க போகிறேன். இந்த பாத்திரத்தில் நான் சொன்ன மாதிரி சின்ன ஈய பாத்திரம், அதில் தான் நான் பீன்ஸ் வேக வைக்க போகிறேன். இப்போ இந்த பாத்திரத்தில் அப்போ பீன்ஸை போட்டுக்கிறேன் நான். பீன்ஸை போட்டுட்டு இது கொஞ்சமாக தேவையான அளவு சேர்த்துக்கிறேன், தண்ணி சேர்த்துக்கிறேன் நான். கொஞ்சமாக ஜலம் சேர்த்துக்கிறேன் நான் பருப்பு சுளிக்கு. சரி, அது வந்து பீன்ஸ் போட்டிருக்கேன். பீன்ஸ் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து நான் அடுப்பில் வச்சுக்கிறேன். பீன்ஸோட கூட கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன்.
இப்போ இதோட கூட கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி மஞ்சப்பொடி உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு பீன்ஸ் நல்லா வேகட்டும். உங்களுக்கு கையில் வச்சு அமுக்கி பார்த்தா பீன்ஸ் நல்லா வேகணும். அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சுக்கலாம். பருப்பு நான் பருப்பு ஊற வச்சுருக்குன்னு சொன்ன கடலப்பருப்பு இப்போ மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிடலாம். தண்ணியெலாம் இல்லை, நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் பருப்பு சேர்த்து இப்போ வந்து ரெண்டு காஞ்ச மிளகா ஊற வச்சுருந்தோம், அதையும் சேர்த்துடுவோம். சேர்த்து தண்ணி இல்லாத நல்லா கொர கொரப்பாக கெட்டியமாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஊற வச்ச கடலப்பருப்பை அரைச்சிக்கலாம். இது வந்து ப பீன்ஸ் பருப்பு சுளிக்கு இப்போ பருப்பு அரைச்சி இதுக்கு ப தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதுமாதிரி கொஞ்சமாக மஞ்சள் பொடி, உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து பீன்ஸ் வேக வைக்கும் போது இப்போ உப்பு சேர்த்துட்டோம், அதனால் இதில் சேர்க்காம பார்த்து சேர்த்துக்கோங்க. இது மறுபடியும் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அப்புறம் வந்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கருவேப்பிலை கிள்ளி போட்டுக்கோங்க. நல்லா போட்டு நல்லா கலந்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகும் உள்ளுக்குள்ளே. இப்போ பீன்ஸ் பருப்பு சொல்லிட்டு ஸ்டவ்வில் வந்து ஒரு பேன் போட்டிருக்கேன். நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துப்போம். இப்போ எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காய்ஞ்சது நான் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேன் நான். கொஞ்சமாக நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை, கடலப்பருப்பு பேஸ்ட்டை இதில் நம்ம சேர்த்துடுவோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம உப்பெல்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நம்ம உப்பெல்லாம் ஆல்ரெடி போட்டுட்டோம், எதுவும் சேர்க்க தேவையில்லை. இது இது நல்லா வந்து ஒன்றா ஒட்டாத நல்லா கெட்டி ப நல்லா பருப்பு வந்து நல்லா திரண்டு வந்துடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். உங்களுக்கு உதிரி உதிரி இருந்தால் தான் நல்லா உங்களுக்கு பருப்பு வெந்தது அர்த்தம். இப்போ நல்லா பருப்பு வெந்திருக்கு. இப்போ நம்ம வேக வச்ச பீன்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த வெங்கல பாத்திரம் தான் நான் இப்போ பருப்பு வேக வச்சேன். நல்லா வெந்துட்டு இந்த பருப்போட கூட சேர்த்துக்கலாம். நம்ம பீன்ஸ் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். நம்ம பீன்ஸ் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா ட்ரைன் பண்ணிவிடுங்க. ட்ரைன் பண்ணிவிட்டு அந்த பருப்போட கூட சேர்த்துக்கோங்க. உப்பெல்லாம் நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஏன்னா பருப்பு நம்ம அரைக்கும் போது கூட சேர்த்துருக்கோம், பீன்ஸ் வேக வைக்கும் போது கூட நம்ம சேர்த்துருக்கோம். இந்த வெங்கல பானையில் அந்த பீன்ஸு பருப்பெல்லாம் ஈஸியாக வெந்துடுத்து. இந்த பீன்ஸ் போட்டோன்னாக்கே பத்தே நிமிஷத்தில் உங்களுக்கு வெந்துடுத்து. உங்களுக்கு இப்போ பாருங்கள், ஆயிடுச்சு, அவ்வளோதான். பீன்ஸ் பருப்பு சூப் நல்லா ஆயிடுச்சு, சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள். பத்தே நிமிஷம் வேலை தான் உங்களுக்கு. இந்த காய் தான் வேகணும், பருப்பு ஊறணும், அவ்வளோதான். இப்போ நான் ஒரு பவுலில் மாற்றிட்டு காட்டுறேங்க. பாருங்க, குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சாதம் வச்சுருக்கேன், பீன்ஸ் பருப்பு சூப் வச்சுருக்கேன், சாத்தும் வச்சுருக்கேன். இந்த சாத்தும் வீடியோ உங்களுக்கு நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் போடுறேன் நான். இதுதான் இதுக்கு இன்றைக்கி Karthigai deepam ஸ்பெஷல். இன்றைக்கி இந்த வெங்கல பானையில் அந்த சாத்தும் தான் அந்த குழம்பும் பண்ணி பாருங்கள், அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக தேவாமிர்தமாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். பீன்ஸ் பருப்பு சூப் நல்லாயிருக்கும். மறக்காத Devi Cafeக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.